உண்மையை சொல்கிறேன். இப்போ நான் அண்மையில் கல்யாண மாலை இப்போ எல்லாம் ஞாயிற்றுக்கிழமையும் வருது. நேற்று கூட நீங்கள் பார்த்துருக்கலாம். கல்யாண மாலை சண்டே எட்டு மணிக்கு சன் டிவியில் வருது. அடுத்த வாரமும் வருது. அடுத்த வாரம் ஒரு மூணு மாதத்துக்கு தொடர்ந்து நான் தான் வரேன். ஏன் இதை சொல்கிறேன்னா, அங்கே நம்ம ரெண்டு மூணு மாதத்துக்கு முந்தி அங்கே ரெக்கார்டிங்க்கு போயிருந்த போது இந்த டெஸ்ட்ராய்டு கார், ஏதோ ஒரு காரு, டிரைவர் இல்லாத காரில் என்னை உட்கார வச்சிட்டான் சார். நிஜமா உட்கார வச்சு நேராக நீங்கள் போங்க தங்குற இடத்துக்கு போயிடணும்னா, சத்தியமாக நம்ம ஊர் மாரியாத்தாளெல்லாம் நான் கும்பிட்டுங்க போனேன் சார். முருகா கடவுளே, ஐயப்பா, தில்லைகாளி அம்மா, எல்லா குலதெய்வத்தையும் வேண்டாத கடவுளே கிடையாது. ஆனால் அது கரெக்டாக நிற்குது, சிக்னலை மதிக்குது, மனுஷனை விட எல்லாம் சிறப்பாக இருக்குது சார். கரெக்டாக கொண்டு போய் என்னை விட்டு விடுது சார். விட்டுட்டு அது எங்கே போகணுமோ அது போயிடுது சார். அது மனிதனே இல்லாத கார் ஓட்டுறது. இப்போ ரோபோ வருதுங்க, வந்துட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு வீட்லேயும் பயிற்சி கொடுக்குறாங்க. அங்கே ஒரு மூணு மாதத்துக்கு அதுக்கு ட்ரைனிங் கொடுக்குறானா. இப்போ இவன் எந்த வேலையும் செய்வானோ மொத்த வேலையும் அது செய்யுமா. நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கிறோம்னு தெரியல. ஜப்பானில் அறிவிப்பு விட்டுருக்கான் தெரியுமா உங்களுக்கு? ஜப்பானில் மக்கள் தொகை குறைஞ்சிக்கிட்டு வருது. மக்கள் தொகை குறைஞ்சி போயிடுச்சுங்க. கல்யாணமே வேணான்றான். அது எதுக்கிட்டா குழந்தை குட்டியெல்லாம் பெற்றுக்கின்னு ஏமண்டா லோல் பட்டு லொங்கழிச்சிக்கின்னு தோளில் தூக்கின்னு இடுப்பில் தூக்கின்னு ஏமண்டா அவஸ்தைப்படுறது? ஜாலியாக இரு, ஃப்ரீயாக இரு, சம்பாதிக்கமா சாப்பிட்டோமா வாழ்ந்தோமா போ, என்றைக்கா இருந்தாலும் போக போகிறோம். அது எதுக்குடா இதெல்லாம் வேறு? இதை உருவாக்கிட்டு இதுக்கு ரெண்டு சொத்து சேர்த்து இதுக்கு ஒரு வீட்டை கட்டி இதுக்கு ஒரு என்ன கட்டி அது அதை வச்சுன்னு காப்பாற்றுதா இல்லையா அதுவும் தெரியாது. இந்த மன உளைச்சல் எதுக்குடான்னு அவன் கல்யாணமே பண்ணிக்கிறது. அந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்குது உலகம். அதனால் என் அன்புக்குரியவர்களே, கற்பது என்பது வெறும் புத்தகம் அஞ்சு சப்ஜெக்ட் மட்டுமில்லை. நம்ம வீட்டில் போர் போட்டிருக்கோம்ல, போர் இறைக்கலன்னா என்ன பண்ணுறோம்? ஏர்லாக்கு ஏர்லாக்கை எடுத்துட்டு அஞ்சு வாளி தண்ணி அதில் ஊற்றுறோம்ல, ஊற்றிட்டு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணுறோம், ஃபோர்ஸாக இறைக்குது. ஊற்றின அஞ்சு வாளி தண்ணி மட்டும் வர்றதில்லை, ஊறி கிடக்கிற தண்ணீரை கொண்டு வருவதற்கு அந்த அஞ்சு வாளி தண்ணீர் பயன்பட்டது போலத்தான் நமக்குள்ளே இருக்கிற சுய அறிவை, இயற்கை ஞானத்தை வெளிப்படுத்துவதற்குத்தான் அஞ்சு சப்ஜெக்டை தவிர அதுவே முழுமையான ஞானமாகி விடாது. அது உண்மைதானே? அதான் அனுபவங்களை படிங்க. புஸ்தகத்தில் இருக்கிறது அது என்ன, அவன் புத்திக்கு ஒன்று பணத்தை சம்பாதி கொடுக்கும்.
பிறப்பெனப்படுவது யாதனை கேட்டேன் பிறந்து பார் என்று இறைவன் சொன்னான். இறப்பெனப்படுவது யாதனை கேட்டேன் இறந்து பார் என்று இறைவன் சொன்னான். மனையாள் சுகம் யாதனை கேட்டேன் மணந்து பார் என்று இறைவன் சொன்னான். நட்பெனப்படுவது யாதனை கேட்டேன் பழகிப்பார் என்று இறைவன் சொன்னான். அனைத்தும் நான் அனுபவித்துத்தான் அறிய வேண்டுமென்றால் ஆண்டவனே நீ எதற்கு என்று கேட்டேன். ஆண்டவன் சற்று அருகே வந்து அந்த அனுபவம் என்பதே நான் தான் என்றான். அனுபவத்தை படிக்கணும், அனுபவத்தை சொல்லிக் கொடுக்கணும். இல்லை, அறிவு புஸ்தகத்தில் வரும், அன்பு நாம தான் சொல்லிக் கொடுக்கணும். அதனால தான் நான் கருவறையும் வகுப்பறையும் ரெண்டையும் ஒன்றா கொண்டாந்து கொடுத்தேன். இதுவும் சரியாக இருக்கணும், அதுவும் சரியாக இருக்கணும். ஒரு விஷயத்தை சொன்னால் உங்களுக்கு சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா அருமையாக கேட்குறீங்க. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் முடிச்சிடுறேன், பரவாயில்லையா? சரி, இந்த நாட்டில் நடந்தது ஒன்று சொல்லட்டுமா அண்ணே? ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற வகுப்பு, வெள்ளிக்கிழமை காலையில் டீச்சருடைய கிளாஸு. அந்த டீச்சர் என்ன பண்ணாங்க, ஏ ஃபோர் ஷீட்டை எல்லா பிள்ளைகளுக்கும் கையில் கொடுத்து, முப்பது பிள்ளைகளுக்கு கையில் கொடுத்து, நான் சொல்கிற தலைப்பில் கட்டுரை எழுதுங்கன்னாங்க. தலைப்பு டீச்சர்னு ஆர்வமாக கேட்டான். ரொம்ப கற்பனைவாதியெல்லாம் அங்கே இருக்கிறான்ல, ரொம்ப கற்பனை பண்ணுறவங்களாம் உள்ளகிறாங்கம்மா, பெரிய பெரிய தலைவர்லாம் இருக்கிறான். ஆறு ஏழில் தான் வாழ்நாள் பூரா அவன் கிளாஸ் தான் நான் எடுத்தேன். பெரிய கிளாஸுக்கே நான் போகலை. உலக தலைவர்லாம் அங்கே தான் சார் இருக்கிறான். அதுலேயும் இந்த பெண் குழந்தைக்கும் ஆண் பிள்ளைக்கும் வித்தியாசம் நிறைய இருக்குது. அதை கூட நான் சர்வே பண்ணி வச்சுக்கிறேன் சார். சத்தியமாக சொல்கிறேன், இன்றைக்கும் இந்த மண்ணில் ஒரு தர்மம் ஈகை உயிரோடு இருக்குதுன்னா அது ஒரு பெண்தான் காரணம். அது தாயாக, தாரமாக, சகோதரியாக இருக்கலாம். பெண் தான் காரணம். விளையாட்டுக்கு இல்லை, வேடிக்கைக்கு இல்லை. ஒரு கேள்விக்கு ஆன்சர் தெரியலைன்னா சத்தியமாக ஒரு பெண் கூட எழுதாது. ஆனால் நம்ம ஆள் பக்கம் பக்கமாக எழுதுவான் சார். அப்படி தான் ஒரு தடவை கேட்டிருந்தேன், பூகம்பம் எப்படி வரும்னு. எந்த பெண் குழந்தையும் எழுதலை சார், பையன் எழுதிக்கிறான், பூந்து விளையாட்டான். வானம் வெடித்து சிதறும், பூமி பிளக்கும், கடல் கொந்தளிக்கும், பெருக்கெடுத்து ஓடும் வெள்ளத்தில் எங்கள் தமிழையாம் போய் விடுவான்னு எழுதினான். என்னதான் இருக்கும் நான் வெள்ளம். அவர் பின்னால் ஆடு மாடுகளெல்லாம் ஆயிரக்கணக்கில் போகும்னு எழுதுனான். அப்போ கூட அவன் வரமாட்டான். இதை படிச்சுட்டு மனசு கெட்டு போச்சு. அவனை கிட்ட கூப்பிட்டேன், டேய் அடிக்கக்கூடாது, திட்டக்கூடாது, மன உளைச்சல் வர மாதிரி பேசப்படாது, இது எனக்கு ரூல். உனக்கு ஒன்றுமே இல்லையா? இவ்வளோ நல்லவாதியாருன்னு சொல்கிறியே, இப்படி எழுதலாமா? புள்ள அழுதான் சார். ஏழாம் கிளாஸ் வயசில் படிக்கிற பையன் தான் செஞ்ச தவறுக்கு வருந்தி அழறான்னா அதை விட மன்னிப்பு என்ன சார் இருக்கு? அழாத விடு, விடுறா. நான் அதுக்கு அழுவல, நீ படிச்சு பார்த்து திருத்துவேன்னு நான் நினைக்கவே இல்லை. இதுதான் ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்குது. ஆனால் அந்த பசங்க பையன்தான் எழுதலாம். எழுதி அந்த பேப்பரெல்லாம் முப்பது பேப்பரையும் அந்த அம்மா வாங்கினாங்க. டேய் வெள்ளிக்கிழமை நாளைக்கு லீவு, சனி ஞாயிறு, ஞாயிற்றுக்கிழமை பேப்பரை திருத்திட்டு திங்கக்கிழமை கொண்டாந்து கொடுக்குறேன். சரி டீச்சர், என்ன தலைப்பு தெரியுமா? கடவுள் என் எதிரில் வந்தால் என்ன வரம் கேட்பேன், இதான் தலைப்பு. எல்லாம் எழுதிட்டான், ஒன்றரை பக்கம் ரெண்டு பக்கம். இந்த டீச்சர் டிஃபனெல்லாம் சாப்பிட்டுட்டு உட்காடுறாங்க, பேப்பரை எடுத்து திருத்த ஆரம்பிக்கிறாங்க. அவங்க ஹஸ்பண்டு ஒரு ஹையர் ஆஃபீஸர், யார் செக்ரட்டேரியட்டில் சேரில் உட்காந்துங்கிறார். இந்த அம்மா படிச்சுட்டு பொல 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 பொலன்னு அழுது. அவர் பார்த்துட்டாரு, ஏம்மா அழற, என்னாச்சு, உன்னை திட்டி கிட்டி எழுதியிருக்கானா? அதெல்லாம் இல்லைங்க. பின்ன ஏன் அழற? இந்த பையன் எழுதியிருக்கான், கடவுளே நீ என் எதிரில் வந்தால் என்னை செல்போனாக மாற்றிவிடு என்ற வரத்தைத்தான் நான் கேட்பேன். ஏன் தெரியுமா கடவுளே? உள்ளங்கையில் எப்பொழுதும் என் அம்மா செல்லை மட்டுமே வைத்துக்கொண்டு சமைக்கும் போதும் சிரிக்கிறாள், சாப்பிடும் போதும் சிரிக்கிறாள், பார்த்து பார்த்து சிரிக்கிறாள், பழகும் போதும் அதனிடத்திலே பார்க்க பழகுகிறாள். எதிரில் எத்தனை முறை நான் ஓடினாலும் நின்றாலும் என்னை ஏறெடுத்து கூட பார்ப்பதில்லை கடவுளே. சொல்லப்போனால் குழந்தையும் தெய்வமும் ஒன்று என்று சொல்லுவார்கள். அந்த தெய்வ நிலைக்கு ஒப்பிடக்கூடிய இந்த குழந்தையை அவள் ஒரு நாளும் தொட்டதில்லை கடவுளே. எப்பொழுதும் தொட்டு கொண்டிருக்கிற செல்லாக என்னை நீ மாற்றிவிட்டால் நான் என் தாயின் உள்ளங்கையிலேயே இருப்பேன் அல்லவா கடவுளே. அலுவலகம் முடிந்து ஐந்து மணிக்கு என் அப்பா வீட்டுக்கு வந்த பிறகு அவசர அவசரமாக ஆஃப் பண்ணி வைத்திருந்த செல்லை ஆன் பண்ணிவிட்டு ஊர் உலகமெல்லாம் பேசுகிறாரே தவிர என் எதிரிலே எதிரிலே உட்கார்ந்திருக்கிற ஹோம்ஒர்க்கு எழுதி கொண்டிருக்கிற என்னை ஒரு முறை கூட நிமிர்ந்து பார்ப்பதில்லை கடவுளே. என் அப்பாவும் என்னை பார்த்து பழக வேண்டுமென்றால், என் அம்மாவும் என்னை பார்த்து பழக வேண்டுமென்றால் என்னை செல்போனாக மாற்றிவிடு கடவுளேன்னு அந்த பையன் கட்டுரை எழுதியிருக்காங்க. தாங்கலிங்கன்னா உடனே ஆஃபீஸர் எழுந்தார், அட்ரஸ் எடு, எழுந்திருன்னு சட்டையை மாட்டினார். அது நம்ம பையன்தாங்கன்னாங்க. எப்பயுமே தாயும் தகப்பனும் ரோல் மாடலாக இருக்கணும். ஆசிரியர் தான் சார் ரோல் மாடல். நீங்கள் ஆயிரம் தான் சொல்லுங்க. அன்னைக்கு ஒருத்தர் மேடையில் சொன்னார், மாதா பிதா குரு கூகுள்னு ஆகி போச்சுன்னாரு. நிறுத்தியா? குருவினுடைய இடத்தை கூகுள் ஒரு நாளும் பிடிக்க முடியாது.
எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இதுவே தீர்ப்புன்னு. ஏன் தெரியுமா? எப்படி சுட வேண்டும் என்றுதான் கூகுள் சொல்லிக் கொடுக்கும். எவனை சுட வேண்டும் என்பதை ஆசிரியர் மட்டும்தான் சொல்லிக் கொடுப்பார். எவன் நல்லவன் எவன் கெட்டவன் அவரு தான் தெரியும். சொல்லப்போனால் அந்த கூகுளையே கண்டுபிடித்தவன் ஒரு நல்ல ஆசிரியருடைய மாணவன் தான் என்பதை மறந்து விடாதீர்கள். அந்த மேடையில் சொல்ல முடியாது. நம்ம எதை ஃபீட் பண்ணுறோமோ அதானே சொல்லாது. இது இயற்கை, அது செயற்கையா? செயற்கையை நோக்கி நம்ம அதிகமாக போயிட்டுருக்கோம். இயற்கை மறைஞ்சிக்கிட்டே வருது. இயற்கைன்றது ஐந்து பூதங்களில் மட்டுமல்ல, நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம் என்பது மட்டுமல்ல, மானுடமே இயற்கையிலிருந்து செயற்கையை நோக்கி போய்கொண்டிருக்கிறது. உண்மையை சொல்கிறேன். இப்போ நான் அண்மையில் கல்யாண மாலை இருப்பேன், எல்லாம் ஞாயிற்றுக்கிழமையும் வருது. நேற்று கூட நீங்கள் பார்த்துருக்கலாம். கல்யாண மாலை சண்டே எட்டு மணிக்கு சன் டிவியில் வருது. அடுத்த வாரமும் வருது. அடுத்த வாரம் ஒரு மூணு மாதத்துக்கு தொடர்ந்து நான் தான் வரேன். ஏன் இதை சொல்கிறேன்னா, அங்கே நம்ம ரெண்டு மூணு மாதத்துக்கு முந்தி அங்கே ரெக்கார்டிங்க்கு போயிருந்த போது இந்த டெஸ்ட்ராய்டு கார், ஏதோ ஒரு காரு, டிரைவர் இல்லாத காரில் என்னை உட்கார வச்சிட்டான் சார். நிஜமா உட்கார வச்சு நேராக நீங்கள் போங்க, தங்குற இடத்துக்கு போயிடணும்னா. சத்தியமாக நம்ம ஊர் மாரியாத்தாளெல்லாம் நான் கும்பிட்டுங்க போனேன் சார். முருகா கடவுளே, ஐயப்பா, தில்லைகாளி அம்மா, எல்லா குலதெய்வத்தையும் வேண்டாத கடவுளே கிடையாது. ஆனால் அது கரெக்டாக நிற்குது, சிக்னலை மதிக்குது, மனுஷனை விட எல்லாம் சிறப்பாக இருக்குது சார். கரெக்டாக கொண்டு போய் என்னை விட்டு விடுது சார். விட்டுட்டு அது எங்கே போகணுமோ அது போயிடுது சார். அது மனிதனே இல்லாத கார் ஓட்டுறது. இப்போ ரோபோ வருதுங்க, வந்துட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு வீட்லேயும் பயிற்சி கொடுக்குறாங்க. அங்கே ஒரு மூணு மாதத்துக்கு அதுக்கு ட்ரைனிங் கொடுக்குறானா. இப்போ இவன் எந்த வேலையும் செய்வானோ மொத்த வேலையும் அது செய்யுமா. நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கிறோம்னு தெரியல. ஜப்பானில் அறிவிப்பு விட்டுருக்கான் தெரியுமா உங்களுக்கு? ஜப்பானில் மக்கள் தொகை குறைஞ்சிக்கிட்டு வருது. மக்கள் தொகை குறைஞ்சி போயிடுச்சுங்க. கல்யாணமே வேணான்றான். அது எதுக்கிட்டா குழந்தை குட்டியெல்லாம் பெற்றுக்கின்னு ஏவன்டா லோல் பட்டு லொங்கழிஞ்சிக்கின்னு தோளில் தூக்கின்னு இடுப்பில் தூக்கின்னு ஏவன்டா அவசரப்படுறது? ஜாலியாக இரு, ஃப்ரீயாக இரு, சம்பாதிக்கமா சாப்பிட்டோமா வாழ்ந்தோமா போ, என்றைக்கா இருந்தாலும் போக போகிறோம். அது எதுக்குடா இதெல்லாம் வேறு? இதை உருவாக்கிட்டு இதுக்கு ரெண்டு சொத்து சேர்த்து இதுக்கு ஒரு வீட்டை கட்டி இதுக்கு ஒரு என்ன கட்டி அது அதை வச்சுன்னு காப்பாற்றுதா இல்லையா அதுவும் தெரியாது. இந்த மன உளைச்சல் எதுக்குடான்னு இப்போ அவன் கல்யாணமே பண்ணிக்கிறது அந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்குது உலகம். அதனால் என் அன்புக்குரியவர்களே, கற்பது என்பது வெறும் புத்தகம் அஞ்சு சப்ஜெக்ட் மட்டுமில்லை. நம்ம வீட்டில் போர் போட்டிருக்கோம்ல, போர் இறைக்கலன்னா என்ன பண்ணுறோம்? ஏர்லாக்கு ஏர்லாக்கை எடுத்துட்டு அஞ்சு வாளி தண்ணி அதில் ஊற்றுறோம்ல, ஊற்றிட்டு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணுறோம், ஃபோர்ஸாக இறைக்குது. ஊற்றின அஞ்சு வாளி தண்ணி மட்டும் வர்றதில்லை, ஊறி கிடக்கிற தண்ணீரை கொண்டு வருவதற்கு அந்த அஞ்சு வாளி தண்ணீர் பயன்பட்டது போலத்தான் நமக்குள்ளே இருக்கிற சுய அறிவை, இயற்கை ஞானத்தை வெளிப்படுத்துவதற்குத்தான் அஞ்சு சப்ஜெக்டை தவிர அதுவே முழுமையான ஞானமாகி விடாது. அம்மா சொல்லிக் கொடுக்கணும், அப்பா சொல்லிக் கொடுக்கணும், பெரியவங்க அனுபவத்தை சொல்லிக் கொடுக்கணும். அப்போ தான் இந்த பிரபஞ்சத்தில் மகிழ்ச்சியாக வருவான். கணவன் மனைவி ஜாலியாக பேசுங்க. சண்டைக்காரங்களா அவங்க? கணவன் மனைவின்ற வாழ்க்கையை நிறைய பேர் கோர்ட்டுக்கு போகிறான் சார். எதுக்குடா கோர்ட்டுக்கு போகிற? வீட்டில் நீ பேசாதனால தாண்டா உன் சப்ஜெக்டை அவன் பேசுகிறாங்க. அங்கே உன் வீட்டு சமாச்சாரத்தை ரெண்டு வக்கீல் பேசுகிறாரு. நீயே பேசியிருந்தீன்னா அது நிம்மதியாக போயிருக்கும். அன்றைக்கி ஒரு அம்மா கேட்டது வீட்டுக்காரனை, மாமா சொர்க்கம் நரகம்ன்றாங்களே, நாம் ரெண்டு பேரும் போகிற இடம் தானே சொர்க்கம்னுச்சு. செல்லக்குட்டி, மாமா மட்டும் போகிற இடம் தாண்டி சொர்க்கம், ரெண்டு பேரும் போகிற இடத்துக்கு சொர்க்கம்னு பேர் இல்லடி. அப்படியா மாமா, சொர்க்கம்னா எப்படி இருக்கும் மாமா? மாமா சொர்க்கத்துக்கு உள்ளே போனோன்னா ரம்பா, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை எல்லாம் கைப்பிடிச்சி உள்ளே கூட்டின்னு போவாங்க. அப்படின்னா நான் எங்கே போவோம் போவேன் மாமா? நீ நரகத்துக்கு தான் போவேன். அங்கே யாருக்கு ஒரு கருப்பு குரங்கு வந்து உன்னை கைப்பிடிச்சி கூட்டின்னு போவோம். போங்க மாமா, உங்களுக்கு இங்கேயும் அழகி அங்கேயும் அழகி, எனக்கு மட்டும் இங்கேயும். பெண்ணுக்குள் ஞானத்தை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன், மண்ணுக்குள்ளே சில மூடர் நங்கள் மாதர் அறிவை கெடுத்தார். இன்றைக்கு பெண் கல்வியை உயர்வதற்காகத்தான் எங்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கல்லூரி கனவு கனவாகிவிடக்கூடாது, நனவாக வேண்டும் என்பதற்காகத்தான் படிக்கிற பெண் குழந்தைகளுக்கெல்லாம் ஆயிரம் ரூபாயை கரம் நீட்டி கைகளிலே கொடுத்து உரமான கல்விக்கு வழிவகுக்கிறார் என்றால், ஒரு பெண்ணுக்கு எஜுகேஷனும் எக்கனாமிக்கலும் கையில் வந்துவிட்டால் அவளுடைய தன்னம்பிக்கை வளரும் என்ற தாரக மந்திரத்தின் மூலமாக கல்விக்கு அதிகமாக செலவு செய்கிற இந்திய திருநாட்டிலே அதிகமான பெரிய மாநிலம் நம்முடைய தமிழ் மா தமிழருடைய தமிழ்நாடு மட்டும்தான் என்பதையும் சொல்லி, ஏன்னா வடக்கே இருந்து எத்தனை பேர் வந்துக்கிறான் இப்போ. நீங்கள் கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர்லாம் போய் பாருங்கள், எல்லாம் நார்த் இந்தியா. இப்போ நாம் தமிழ்நாட்டில் இருக்கிறோமா, நம்ம பீகாரில் இருக்கிறோமான்னு நமக்கே தெரியல. ஹோட்டலில் போனால் அவன் தாங்கிறான், மேனேஜர் பேங்க்கில் போனால் அவன் தாங்கிறான், சாம்பாரை கொண்டாடானா சட்னி கொண்டாடுறான் இல்லை. அப்புறம் அவனுக்கு சொல்ல வேண்டியதாகுது ஒயிட் சட்னி ஒயிட், நாம ஹிந்தி கற்றுக்க வேண்டியதாகுது. இப்போது ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்குது. அப்போ நீங்கள் எல்லாரும் அப்படி நினைப்பீங்க. நான் என்னென்னு தெரியுமா, இத்தனை இளைஞர்களை, லட்சக்கணக்கான இளைஞர்களை நார்த் இந்தியாவில் படிக்க வைக்காமலே வச்சிருக்கிறானே, ஆனால் நம்ம பிள்ளைகள்லாம் உலகத்தை ஆண்டு கொண்டிருக்கிற உயர்ந்த இடத்துல இருக்கிறாங்களேன்னு ஒரு பக்கம் மகிழ்ச்சியை நான் அடைகிறேன் என்றால், கல்வி சிறந்த தமிழ்நாடு என்று, இது கம்பன் பிறந்த தமிழ்நாடு என்று அன்றைக்கே பாரதி பாடியது நிஜமாவதற்குத்தான் இந்த புத்தக திருவிழா. வாருங்கள், வளமான புத்தகங்களை, நலமான புத்தகங்களை வாசிக்க பழக வையுங்கள்.
ஓர்த்துள்ளம் உள்ள தொடரின் ஒருதலையா பேர்த்துள்ள வேண்டா பிறப்பு முயூவ விளக்க உரை. ஒருவனுடைய உள்ளம் உண்மைப் பொருளை ஆராய்ந்து உறுதியாக உணர்ந்தால் அவனுக்கு மீண்டும் பிறப்பு உள்ள தென எண்ண வேண்டா.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. பெரியவர்களிடம் கேட்டவற்றை மனத்துள் முழுமையாகக் கொண்டு இடைவிடாமல் மெய்ப்பொருளை உணர்பவருக்கு திரும்பவும் ஒரு பிறவி இருக்கும் என்று எண்ண வேண்டா. கலைஞர் விளக்க உரை. உண்மையே ஆராய்ந்து உறுதியாக உணர்பவர்கள் மீண்டும் பிறப்பு உண்டு எனக் கருத மாட்டார்கள். ஓர்துள்ளம் உள்ள தொடரின் ஒருதலையா பேர்த்துள்ள வேண்டா பிறப்பு முயூவ விளக்க உரை. ஒருவனுடைய உள்ளம் உண்மைப் பொருளை ஆராய்ந்து உறுதியாக உணர்ந்தால் அவனுக்கு மீண்டும் பிறப்பு உள்ள தென எண்ண வேண்டா. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பெரியவர்களிடம் கேட்டவற்றை மனத்துள் முழுமையாகக் கொண்டு இடைவிடாமல் மெய்ப்பொருளை உணர்பவருக்கு திரும்பவும் ஒரு பிறவி இருக்கும் என்று எண்ண வேண்டா. கலைஞர் விளக்க உரை. உண்மையே ஆராய்ந்து உறுதியாக உணர்பவர்கள் மீண்டும் பிறப்பு உண்டு எனக் கருத மாட்டார்கள். ஓர்துள்ளம் உள்ள தொடரின் ஒருதலையா பேர்த்துள்ள வேண்டா பிறப்பு முயூவ விளக்க உரை. ஒருவனுடைய உள்ளம் உண்மைப் பொருளை ஆராய்ந்து உறுதியாக உணர்ந்தால் அவனுக்கு மீண்டும் பிறப்பு உள்ள தென எண்ண வேண்டா. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பெரியவர்களிடம் கேட்டவற்றை மனத்துள் முழுமையாகக் கொண்டு இடைவிடாமல் மெய்ப்பொருளை உணர்பவருக்கு திரும்பவும் ஒரு பிறவி இருக்கும் என்று எண்ண வேண்டா. கலைஞர் விளக்க உரை. உண்மையே ஆராய்ந்து உறுதியாக உணர்பவர்கள் மீண்டும் பிறப்பு உண்டு எனக் கருத மாட்டார்கள். ஓர்துள்ளம் உள்ள தொடரின் ஒருதலையா பேர்த்துள்ள வேண்டா பிறப்பு முயூவ விளக்க உரை. ஒருவனுடைய உள்ளம் உண்மைப் பொருளை ஆராய்ந்து உறுதியாக உணர்ந்தால் அவனுக்கு மீண்டும் பிறப்பு உள்ள தென எண்ண வேண்டா. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பெரியவர்களிடம் கேட்டவற்றை மனத்துள் முழுமையாகக் கொண்டு இடைவிடாமல் மெய்ப்பொருளை உணர்பவருக்கு திரும்பவும் ஒரு பிறவி இருக்கும் என்று எண்ண வேண்டா. கலைஞர் விளக்க உரை. உண்மையே ஆராய்ந்து உறுதியாக உணர்பவர்கள் மீண்டும் பிறப்பு உண்டு எனக் கருத மாட்டார்கள். ஓர்துள்ளம் உள்ள தொடரின் ஒருதலையா பேர்த்துள்ள வேண்டா பிறப்பு முயூவ விளக்க உரை. ஒருவனுடைய உள்ளம் உண்மைப் பொருளை ஆராய்ந்து உறுதியாக உணர்ந்தால் அவனுக்கு மீண்டும் பிறப்பு உள்ள தென எண்ண வேண்டா. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பெரியவர்களிடம் கேட்டவற்றை மனத்துள் முழுமையாகக் கொண்டு இடைவிடாமல் மெய்ப்பொருளை உணர்பவருக்கு திரும்பவும் ஒரு பிறவி இருக்கும் என்று எண்ண வேண்டா. கலைஞர் விளக்க உரை. உண்மையே ஆராய்ந்து உறுதியாக உணர்பவர்கள் மீண்டும் பிறப்பு உண்டு எனக் கருத மாட்டார்கள். ஓர்துள்ளம் உள்ள தொடரின் ஒருதலையா பேர்த்துள்ள வேண்டா பிறப்பு முயூவ விளக்க உரை. ஒருவனுடைய உள்ளம் உண்மைப் பொருளை ஆராய்ந்து உறுதியாக உணர்ந்தால் அவனுக்கு மீண்டும் பிறப்பு உள்ள தென எண்ண வேண்டா. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பெரியவர்களிடம் கேட்டவற்றை மனத்துள் முழுமையாகக் கொண்டு இடைவிடாமல் மெய்ப்பொருளை உணர்பவருக்கு திரும்பவும் ஒரு பிறவி இருக்கும் என்று எண்ண வேண்டா.
கலைஞர் விளக்க உரை. உண்மையை ஆராய்ந்து உறுதியாக உணர்பவர்கள் மீண்டும் பிறப்பு உண்டு எனக் கருத மாட்டார்கள். ஓர்துள்ளம் உள்ள துடரின் ஒருதலையா பேர்த்துள்ள வேண்டா பிறப்பு முயூவ விளக்க உரை. ஒருவனுடைய உள்ளம் உண்மைப் பொருளை ஆராய்ந்து உறுதியாக உணர்ந்தால் அவனுக்கு மீண்டும் பிறப்பு உள்ள தென எண்ண வேண்டா. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பெரியவர்களிடம் கேட்டவற்றை மனத்துள் முழுமையாகக் கொண்டு இடைவிடாமல் மெய்ப்பொருளை உணர்பவருக்கு திரும்பவும் ஒரு பிறவி இருக்கும் என்று எண்ண வேண்டா. கலைஞர் விளக்க உரை. உண்மையே ஆராய்ந்து உறுதியாக உணர்பவர்கள் மீண்டும் பிறப்பு உண்டு எனக் கருத மாட்டார்கள். ஓர்துள்ளம் உள்ள துடரின் ஒருதலையா பேர்த்துள்ள வேண்டா பிறப்பு முயூவ விளக்க உரை. ஒருவனுடைய உள்ளம் உண்மைப் பொருளை ஆராய்ந்து உறுதியாக உணர்ந்தால் அவனுக்கு மீண்டும் பிறப்பு உள்ள தென எண்ண வேண்டா. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பெரியவர்களிடம் கேட்டவற்றை மனத்துள் முழுமையாகக் கொண்டு இடைவிடாமல் மெய்ப்பொருளை உணர்பவருக்கு திரும்பவும் ஒரு பிறவி இருக்கும் என்று எண்ண வேண்டா. கலைஞர் விளக்க உரை. உண்மையே ஆராய்ந்து உறுதியாக உணர்பவர்கள் மீண்டும் பிறப்பு உண்டு எனக் கருத மாட்டார்கள். ஓர்துள்ளம் உள்ள துடரின் ஒருதலையா பேர்த்துள்ள வேண்டா பிறப்பு முயூவ விளக்க உரை. ஒருவனுடைய உள்ளம் உண்மைப் பொருளை ஆராய்ந்து உறுதியாக உணர்ந்தால் அவனுக்கு மீண்டும் பிறப்பு உள்ள தென எண்ண வேண்டா. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பெரியவர்களிடம் கேட்டவற்றை மனத்துள் முழுமையாகக் கொண்டு இடைவிடாமல் மெய்ப்பொருளை உணர்பவருக்கு திரும்பவும் ஒரு பிறவி இருக்கும் என்று எண்ண வேண்டா. கலைஞர் விளக்க உரை. உண்மையே ஆராய்ந்து உறுதியாக உணர்பவர்கள் மீண்டும் பிறப்பு உண்டு எனக் கருத மாட்டார்கள். ஓர்துள்ளம் உள்ள துடரின் ஒருதலையா பேர்த்துள்ள வேண்டா பிறப்பு முயூவ விளக்க உரை. ஒருவனுடைய உள்ளம் உண்மைப் பொருளை ஆராய்ந்து உறுதியாக உணர்ந்தால் அவனுக்கு மீண்டும் பிறப்பு உள்ள தென எண்ண வேண்டா. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பெரியவர்களிடம் கேட்டவற்றை மனத்துள் முழுமையாகக் கொண்டு இடைவிடாமல் மெய்ப்பொருளை உணர்பவருக்கு திரும்பவும் ஒரு பிறவி இருக்கும் என்று எண்ண வேண்டா. கலைஞர் விளக்க உரை. உண்மையே ஆராய்ந்து உறுதியாக உணர்பவர்கள் மீண்டும் பிறப்பு உண்டு எனக் கருத மாட்டார்கள்.